ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து ஒன்று. ஓம் நிர்விகாராய நமக. ஏமாற்றம், பொறாமை போன்ற தகாத உணர்வுகள் இல்லாதவருக்கு நமஸ்காரம். ஏதாவது பலனை எதிர்பார்த்து ஒருவர் ஒரு செயலில் இறங்கும் போது விரும்பிய பலன் கிட்டாவிட்டால் ஏமாற்றம் உண்டாகிறது. அடுத்தவர் ஒருவருக்கு எல்லாமுமே வெற்றிகரமாக அமைந்து அவர் சீரும் சிறப்புமாக இருந்தால் அதை கண்டு தாழாமையால் பொறாமை உண்டாகிறது. இந்த மாதிரி உணர்வுகள் இவ்வுலக அன்றாட வாழ்க்கையையே துன்பகரமானதாக ஆக்குவதோடு ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்க முடியாமல் செய்து விடுகின்றன. பாபா இவற்றை தவிர்க்க வேண்டும் என போதிக்கிறார். பாபாவிற்கு இந்த உலகில் பெற வேண்டியது எதுவுமே இல்லை. இருந்தாலும் தன்னலம் கருதாது மக்கள் நலனுக்காகவே அவர் செயல்பட்டு வாழ்ந்தார். ஆகவே அவரை எந்தவித தகாத உணர்வுகளும் அண்டுவதில்லை. காமம், கோபம், பேராசை ஆகிய இந்த மூன்று வகையான நரகத்தின் நுழைவாயில்கள் ஆத்மாவை நாசம் செய்யக்கூடியவை. ஆகவே இம்மூன்றையும் விட்டுவிட வேண்டும் என பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து இரண்டு. ஓம் நிശ്ചலாய நமக. அசைவற்று இருப்பவருக்கு நமஸ்காரம். இங்கே குறிப்பிட்டுள்ளது நம் கண்முன் தோன்றிய பாபாவின் உடல் அல்ல. ஆத்மானுபவம் பெற்று ஆத்மானந்தத்திலேயே நிலைத்து நின்ற பாபா என்ற சைத்தன்ய ஸ்வரூபம் அசைவு இல்லாதது. உலகில் சுற்றி நடைபெற்று வரும் எந்த நிகழ்வாலாலும் சற்றும் பாதிக்கப்படாது அசைவற்று நிலையாக நிற்கும் பாபாவின் தெய்வீக அல்லது சூட்சம வடிவம். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம் என துவங்கும் ஸ்லோகத்தில் ஆதிசங்கரர் இவ்வாறு கூறுகிறார். நல்லவர்கள் சங்கத்தில் ஆசையின்மை, அதிலிருந்து மனமயக்கம் இல்லாமை, அதிலிருந்து அசைவற்று இருக்கும் தன்மை, அதிலிருந்து ஜீவன் முக்தி அல்லது இப்பிறவியிலேயே மோட்ச நிலை அடைவது. பாபா ஒரு ஜீவன் முக்தர். ஆகவே அவர் நிശ്ചலஸ்தத்துவம் அல்லது அசைவற்ற அசைக்க முடியாத தன்மை பெற்றவர். ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து மூன்று. ஓம் நிராலம்பாய நமக.
ஆதாரமாக எதுவும் தேவையில்லாதவருக்கு நமஸ்காரம். மானுட பிறவி எடுத்த ஒவ்வொருவருக்கும் பிறந்ததிலிருந்தே ஏதாவது ஒரு ஆதாரம் தாங்கக்கூடியவர் தேவைப்படுகிறது. குழந்தை பருவத்தில் தாங்குவதற்கு பெற்றோர்கள், பாட்டனார், பாட்டி எனவும், பின்னர் கணவன் மனைவி, உற்றார் உறவினர், நண்பர்கள், நலம் விரும்பிகள், பின்னர் பெண்கள், பிள்ளைகள் என வாழ்நாள் முழுவதுமே பிறவி எடுத்தோர் அனைவருமே யாரையாவது சார்ந்து எதையோ பற்றி கொண்டு இருக்க வேண்டியுள்ளது. காவி உடுத்தி சந்நியாசிகளாக வாழ்ந்து வருபவர்களும் இதற்கு விலக்கல்ல. குழந்தை பருவத்திலிருந்தே சாயி தம்மை தாங்குவதற்கென்ன யாரும் இல்லாது குரு கிருபை, குருவின் பிரேமை ஒன்றையே பற்றி கொண்டு முற்றிலும் பற்றற்ற நிலையிலேயே இருந்தவர். ஆகவே அவர் ஆதாரம் தேவையற்றவராகிறார். ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து நான்கு. ஓம் நிராகாராய நமக. உருவமற்றவருக்கு நமஸ்காரம். சீரடி துவாரகமாய் என்ற மசூதிக்கு நேரில் சென்று பல்லாயிரம் மக்கள் தரிசித்தது கப்னி என்ற ஆடையை அணிந்து தலையில் ஒரு துணியை கட்டிக்கொண்டு காட்சியளித்த உருவமுள்ள பாபா. ஆனால் அவர்களுடைய குறைகளை தீர்த்து நலன்கள் பல அளித்து காத்து அருளியது அந்த பௌதீக உடலுக்குள்ளிருந்து இயங்கிய உருவம் இல்லாத தெய்வீக நிலையை எட்டிவிட்ட பாபா. நான் உருவமற்றவன், எங்கும் நிறைந்துள்ளேன் என்றும், மகா சமாதிக்கு பின்னரும் நீ நினைத்த மாத்திரத்தில் நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்றும், நேசத்துடன் ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் நான் தோன்றுவேன், பயணம் செய்ய எனக்கு புகை வண்டி எதுவும் தேவையில்லை என்றும் உறுதிமொழிகள் அளித்தது உருவமில்லாத சாயியே. இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் வணங்கி அருள் பெறுவது இந்த உருவமற்ற எங்கும் நிறைந்துள்ள சாய் பாபா தான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.